Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானில் ராணுவ ஏவுகணை படை உருவாக்கம். தாய்வானை புரட்டி போட்ட போடூல் புயல், 400 விமானங்கள் ரத்து. அமெரிக்க போர்க்கப்பலை விரட்டி அடித்த சீன ராணுவம். ட்ரம்பின் அறிவிப்பால் அதிர்ச்சி, வெளியேற மறுக்கும் வீடற்றவர்களுக்கு சிறை தண்டனை. இத்தாலியில் அகதிகள் படகு விபத்தில் 26 பேர் உயிரிழப்பு. காசாவில் இஸ்ரேல் தாக்குதலில் ஒரே நாளில் 123 பேர் உயிரிழப்பு. 235 உயிரிழந்தவர் எண்ணிக்கை அதிகரிப்பு. இஸ்ரேலினால் கொல்லப்பட்ட பத்திரிகையாளர்களின் இறுதிச் சடங்குகளில் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனியர்கள். ஏமனின் ஆயுதப்படைகள் முக்கிய இஸ்ரேலிய தளங்களை குறிவைத்து தாக்குதல். ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம், உக்ரைன் ஜனாதிபதி உறுதி. கிஸ்புல்லாவை எப்பொழுதும் ஆதரிப்போம், ஈரான் தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். பாகிஸ்தான் இராணுவத்தின் போர் திறனை மேலும் மேம்படுத்த இராணுவ ஏவுகணை படை என்ற தனி இராணுவ பிரிவை உருவாக்குவதாக அந்நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அறிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்தியாவுடனான சமீபத்திய மோதலின் எதிரொலியால் ஏவுகணை திறனை அதிகரிக்க பாகிஸ்தான் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு சீன கடலில் உருவான போடூல் புயல் தாய்வானில் கரையை கடந்த நிலையில் பெரும் சேதத்தை உண்டாக்கிய நிலையில் 400 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. கிழக்கு சீன கடலை மையமாக கொண்டு உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை புயலாக வலுக்கொண்டது. இந்த புயலுக்கு போடூல் என தாய்வான் பெயரிட்ட நிலையில் அந்த தீவின் தென்கிழக்கு கரையோரம் கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று போடூல் புயல் உள்ளூர் நேரப்படி மதியம் 2 மணியளவில் கரையை கடந்தது. மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் அங்குள்ள கடற்கரை மாகாணங்களான தைத்தூங், ஹியூவாலியன், பிங்டூங், ஜூன்லின் ஆகியவற்றை தாக்கியது. இதனால் புயல் காரணமாக நகரங்கள் சின்னாபின்னமானதுடன் இடிமின்னலுடன் கனமழை கொட்டியதால் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. புயலில் சிக்கி மின் கம்பங்கள், மரங்கள் வேரோடு சாய்ந்தன. மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டது. அதேவேளை புயலின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தாய்வானில் இருந்து ஜப்பான், சீனா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு இயக்கப்பட இருந்த 130 சர்வதேச விமானங்களும் 300 உள்நாட்டு விமானங்களும் ரத்தாகின. கடலோர பகுதிகளில் வசித்து வந்த 10,000 பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்ட நிலையில் புயலில் சிக்கி 5 பேர் உயிரிழந்தனர். அதே சமயம் புயல் காரணமாக ஹாங்காங் மற்றும் பிலிப்பைன்ஸிலும் கனமழை கொட்டியதில் 8 பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. தென்சீன கடலில் சீன எல்லைக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த அமெரிக்க போர்க்கப்பலை விரட்டி அடித்தோம் என சீன ராணுவ அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தென்சீன கடல் உலகின் மிக முக்கியமான கடல் வழித்தடங்களில் ஒன்று. ஆண்டுக்கு 24 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான வர்த்தகம் இந்த பகுதி வழியாக நடைபெறுகிறது. தென்சீன கடலின் பெரும்பகுதிக்கு சீனா சொந்தம் கொண்டாடி வருகிறது. இங்குள்ள ஸ்கார்பரோ ஷோல் என்ற பகுதி பிலிப்பைன்ஸ் நாட்டின் பிரத்யேக பொருளாதார மண்டலத்துக்கு உள்ளே அமைந்துள்ளது. ஆனாலும் சீனா இதை தங்கள் பகுதி என அறிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த பகுதிக்குள் ரோந்து சென்ற அமெரிக்காவின் USS Ralph Johnson போர்க்கப்பலை விரட்டியடித்ததாக சீன இராணுவ அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இராணுவ செய்தி தொடர்பாளர் சியாங் பிங் கூறுகையில், இந்த நடவடிக்கைகள் சட்டப்படி மேற்கொள்ளப்பட்டவை. சீனாவின் இறையாண்மையை பாதுகாக்க தேவையான நடவடிக்கை எடுத்தோம் என்று தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் வீடற்றோரை வெளியேற்றும் நடவடிக்கைக்கு இணங்க மறுப்போருக்கு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்ற ட்ரம்ப் அரசாங்கத்தின் அறிவிப்பு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், தலைநகர் வாஷிங்டனில் வன்முறை கும்பல்கள், இரக்கமற்ற குற்றவாளிகள், போதைக்கு அடிமையான மனநோயாளிகள் அதிகளவில் ஆக்கிரமித்துள்ளனர். அவர்களிடமிருந்து நகரை மீட்கும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். அதையடுத்து வாஷிங்டனில் வீடற்றோர் தங்களது தற்காலிக இருப்பிடங்களை விட்டு வெளியேற அறிவுறுத்தப்படுவார்கள். அவர்களுக்கு மாற்று இருப்பிடமாக முகாம்களுக்கு செல்லுதல், போதை பழக்க மீட்பு அல்லது மனநல சேவைகளை பெறுதல் போன்ற வாய்ப்புகள் வழங்கப்படும். இந்த வாய்ப்புகளை ஏற்க மறுப்பவர்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்படும் அல்லது அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இத்தாலியின் லம்பேடுசா தீவுக்கு அருகே அகதிகள் சென்ற படகு கவிழ்ந்ததில் குறைந்தது 26 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என இத்தாலிய கடற்படை தெரிவித்துள்ளது. லிபியாவில் இருந்து 2 படகுகளில் அகதிகள் பயணித்துள்ளனர். ஒரு படகில் நீர் கசிய தொடங்கியதால் அனைவரும் மற்றொரு படகிற்கு மாறியுள்ளனர். ஆனால் அந்த படகு கடல் சீற்றம் காரணமாக கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்தாலிய கடற்படையினர் 5 கப்பல்கள், 2 விமானங்கள் மற்றும் ஒரு ஹெலிகாப்டர் மூலம் மீட்பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். ஐநா அகதிகள் முகாமையின் தகவல்படி படகில் சுமார் 92 முதல் 97 பேர் இருந்ததாகவும் கூறப்படுகிறது.
பாலஸ்தீன நாட்டின் முக்கிய நகரமான காசாவில் இஸ்ரேல் ராணுவம் புதன்கிழமை ஒரே நாளில் 123 பேரை கொன்று குவித்துள்ளது. ஜைடவுன் பகுதியில் நடந்த கடுமையான குண்டுவீச்சில் 12 பேர் கொல்லப்பட்டனர். சப்ரா மற்றும் சேக் ரத்வானிலும் தாக்குதல்கள் நடந்தன. அங்கு உணவுக்காக காத்திருந்த போது 21 பேர் கொல்லப்பட்டனர். இதற்கிடையில் நேற்று காசாவில் 3 குழந்தைகள் உட்பட மேலும் 8 பேர் பட்டினியால் உயிரிழந்தனர். இதன் மூலம் காசாவில் பட்டினியால் இறந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 235 உயர்ந்துள்ளது. இதில் 106 குழந்தைகள் அடங்குவர். 2 ஆண்டுகளாக நடந்து வரும் இந்த போரில் இதுவரை 61,722 பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலால் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் பதற்றங்கள் அதிகரித்திருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு ஹமாஸ் அதிரடி எச்சரிக்கைகளையும் விடுத்து வருகின்றது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பத்திரிகையாளர்களின் இறுதிச் சடங்குகளில் காசா நகரில் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் கலந்து கொண்டனர். இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களில் 6 பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டது குறித்து இஸ்ரேல் தனது கருத்தை தெரிவித்துள்ளது. இதில் முக்கிய நிருபர் அனஸ் அல் ஷெரீப் அடங்கும். பத்திரிகையாளர் அனஸ் அல் ஷெரீப் ஒரு பத்திரிகையாளர் வேடமணிந்த தீவிரவாதி என்று இஸ்ரேல் கூறியிருந்தது. இருப்பினும் அல் ஜசீரா இதை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இதற்கிடையில் சர்வதேச ஊடகங்கள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. இது சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கடுமையான மீறல் என்று கூறுகின்றது. ஈரான் ஆதரவு பெற்ற கவுதி அமைப்பினர்களின் சமீபத்திய தாக்குதலாக அதிகாலை ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணையை இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் இடைமறித்துள்ளன. இந்த ஏவுகணை அதிகாலை 4:07 மணிக்கு இன்று கண்டறியப்பட்டது. வான் பாதுகாப்பை தூண்டியதாகவும் இருப்பினும் IDF நெறிமுறையின்படி எந்த சைரன்களும் ஒலிக்கப்படவில்லை எனவும் மத்திய இஸ்ரேல் மற்றும் எருசலேம் முழுவதும் வெடிச்சத்தங்கள் கேட்டதாகவும் கூறப்படுகின்றது. அதிகரித்து வரும் பிராந்திய பதற்றங்களுக்கு மத்தியில் எல்லை தாண்டிய தாக்குதலுக்கு இது மற்றொரு முயற்சியை குறிக்கிறது. கவுதிகள் சமீபத்திய வாரங்களில் பல ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏவியுள்ளனர். இவை அனைத்தும் இஸ்ரேலிய படைகளால் இடைமறிக்கப்பட்டன. ஆனாலும் நேற்றைய தினம் ஏமனின் ஆயுதப்படைகள் ட்ரோன் நடவடிக்கைகளில் 4 முக்கிய இஸ்ரேலிய தளங்களை குறிவைத்துள்ளது. ஏமனின் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி இந்த படைகளின் ட்ரோன் பிரிவு 6 ட்ரோன்களை பயன்படுத்தி நேற்று 4 இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசங்களில் உள்ள கைஃபா, ஈலாட் மற்றும் பீர்செபா ஆகிய பகுதிகளில் இஸ்ரேலிய ஆட்சியின் 4 முக்கிய இடங்களை குறிவைத்ததாகவும் அறிவித்துள்ளது. இது வெற்றிகரமான செயற்பாடாக அமைந்ததாகவும் ஏமனின் செய்தி தொடர்பாளர் உறுதியாக கூறியுள்ளார். அத்துடன் இன்னும் இஸ்ரேலுக்கு பல தாக்குதல்களை மேற்கொள்வோம் என்றும் கவுதியின் செய்தி தொடர்பாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் நிலையில் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் நாளை 15ஆம் தேதி ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். அமைதி ஒப்பந்தத்தின்படி சில நிலங்களை உக்ரைன் விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். இரு நாடுகளும் நில பரிமாற்றங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதற்கு உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஜெலன்ஸ்கி கூறியதாவது: போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக உக்ரைன் கட்டுப்பாட்டில் உள்ள டொனெட்ஸ்க் பிராந்தியத்தின் மீதமுள்ள 30% உக்ரைன் விலக வேண்டும் என்று ரஷ்ய ஜனாதிபதி புடின் விரும்புகின்றார். உக்ரைன் தனது கட்டுப்பாட்டில் உள்ள பிரதேசங்களில் இருந்து விலகாது. அது அரசியலமைப்பிற்கு முரணானது. எதிர்கால ரஷ்ய படையெடுப்பிற்கு ஒரு ஊக்கமாக மட்டுமே செயல்படும் என தெரிவித்துள்ளார். ஈரானின் உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளர் அலி லாரிஜானி ஹிஸ்புல்லாவின் பெரும் செல்வாக்கை பாராட்டியுள்ளார். ஈரான் தொடர்ந்து லெபனான் எதிர்ப்பை ஆதரிப்பதாகவும் உறுதியளித்துள்ளார். அத்துடன் இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லா நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் ஈரான் தெரிவித்துள்ளது. லெபனான் ஹிஸ்புல்லாவின் முன்னாள் பொதுச் செயலாளர் தியாகி சையத் ஹசன் நஸ்ரல்லாவின் கல்லறைக்கு சென்ற போது ஹிஸ்புல்லா ஆதரவாளர்களுக்கு உரை நிகழ்த்தினார். ஹிஸ்புல்லா ஒரு உயிருள்ள மற்றும் நிலையான இயக்கமாகும். இஸ்லாத்துக்கு மரியாதை மற்றும் பெருமைக்கான ஆதாரமாகவும் உள்ளது. ஹிஸ்புல்லாவுக்கு ஹசன் நஸ்ரல்லா கோடிட்டு காட்டிய பாதையை அறிவுசார் வளர்ச்சி மற்றும் போராட்டத்தின் கலவையாக கருதினார். மேலும் அவர் நம்மை விட்டு சென்றுள்ளார். ஆனால் அவரது தீவிர குழந்தைகள் அவரது அசல் அமைப்பில் உயிருடன் உள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஹிஸ்புல்லா இரக்கமின்மையும் வெறுப்பையும் சந்திக்க நேரிடும். ஆனால் இந்த விரோதம் இயக்கத்தின் செயல்திறன் காரணமாக என்று அவர் வலியுறுத்தினார். லாரிஜானியின் கூற்றுப்படி ஹிஸ்புல்லாவின் இளம் போராளிகள் அனைத்து முஸ்லிம்களுக்கும் பெருமை சேர்க்கும் ஒரு ஆதாரமாக உள்ளனர். மேலும் தியாகி நஸ்ரல்லாவின் பாதையில் நடப்பது எதிர்ப்பில் உறுதியை கோருகிறது. அத்துடன் நஸ்ரல்லாவின் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டத்தில் ஹிஸ்புல்லா எப்பொழுதும் பெருமையுடன் உறுதியாக நிற்கும். நாங்கள் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கின்றோம், உங்களுக்கு ஆதரவளிப்போம் என்று ஹிஸ்புல்லாவுக்கு ஈரான் வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் ஹிஸ்புல்லாவின் ஒவ்வொரு தாக்குதல்களையும் இஸ்ரேல் எதிர்கொள்ள நேரிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் Akilam Mediaவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam Mediaவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.